அன்றைக்கு முதல்வராக இருந்த முதறிஞர் ராஜாஜி அவர்கள் நிதி பற்றாக்குறை என்று சொல்லி 6000 பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டார். நம்முடைய தாத்தா முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு 6000 பள்ளிக்கூடங்களையும் திறந்த, அதற்கு மேலே பலாயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை திறந்தார். இன்று நன்கு கற்ற கல்வி அறிஞர்கள் மேதைகள் எல்லாம் சொல்வது அருகமைவு பள்ளிகள். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சிற்றூருக்கும் ஒரு தொடக்க பள்ளி, 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு ஒரு உயர்நிலை பள்ளி, 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு ஒரு மேல்நிலை பள்ளி என்றுதான் இன்று இருக்கிற கல்வியில் மேம்பட்ட அறிஞர் பெருமக்கள் வலியுறுத்துகிறார்கள். அதை அன்றே நிறைவேற்றி காட்டிய பேரறிஞர் பெருந்தகை நம்முடைய தாத்தன் காமராஜர் அவர்கள். எல்லா சிற்றூர்களிலும் ஒரு தொடக்க பள்ளியை நிறுவினார். அவர் நிறுவிய தொடக்க பள்ளியில் படித்த பிள்ளைகள் தான் இங்கே ஏராளமாக குடியிருக்கிறோம். ஆனால் இன்று அந்த பள்ளிகளை எல்லாம் மூடிய பெருமக்கள் இவர்கள். அவன் தெருவுக்கு தெரு பள்ளிக்கூடங்களை திறந்து படிக்க வைத்தான். திராவிடர்கள் வந்தார்கள், தெருவுக்கு தெரு மதுக்கடைகளை திறந்து நம்மை குடிக்க வைத்தார்கள்.